கர்நாடகால ஹம்பிய உருவாக்குன விஜயநகர சாம்ராஜ்யத்துல வந்த மன்னர்களால கட்டப்பட்ட கோவிலா? ஹம்பில பாறைகளால கட்டப்பட்டிருக்க இந்த தேர் தான் நம்ம ஐம்பது ரூபாய் நோட்ல இடம் பிடிச்சிருக்கு. கட்டடக்கலையில இவ்ளோ சிறப்பா சிறந்து விளங்குற விஜயநகர சாம்ராஜ்யத்துல உருவானதுதான் நம்ம சுருட்டப்பள்ளியில இருக்க பள்ளிகொண்டீஸ்வரர் சுவாமி திருக்கோவில். உலகத்திலேயே சிவபெருமான் இந்த ஒரே ஒரு கோவில்ல மட்டும்தான் சயன கோலத்துல நமக்கு காட்சியளிக்கிறாரு. உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு பிரதோஷ நாள்ல வந்து பூஜை பண்ணிட்டு சிவனை பார்த்து நீங்க உங்க பிரச்சனையெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு நீங்க சந்தோஷமா திரும்பி போலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான கோவில் தான் இந்த கோவில். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இந்த கோவிலுக்கு போங்க உங்களுக்கு பிரச்சனை தீந்துரும், அந்த கோவிலுக்கு போங்க உங்களுக்கு பிரச்சனை தீந்துரும்னு. ஆனா உண்மையிலேயே இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்க பிரச்சனை எல்லாம் தீந்துரும். ஏன்னா இந்த கோவிலோட புராண வரலாறு அப்படிப்பட்ட ஒண்ணுதான். வாங்க நம்ம இந்த கோவிலோட வரலாறு பத்தியும், இந்த கோவில்ல பிரதோஷம் ஏன் இவ்ளோ சிறந்தது அப்படின்றத பத்தியும், சிவனுக்கு பிரதோஷம் ஏன் சிறந்தது அப்படின்றத பத்தியும், பிரதோஷ நாள்ல நம்ம வந்து இந்த கோவில்ல நம்ம ஏன் கும்பிட்டா நமக்கு இவ்ளோ பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பத்தியும், இந்த ஏன் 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 அப்படின்ற உங்களோட கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கோவில் ஆந்திர மாநிலத்துல சித்தூர் மாவட்டத்துல நாகலாபுரம் பக்கத்துல இருக்க Surutapalli அப்படின்ற ஒரு கிராமத்துல இருக்கு. இது சென்னையில இருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கு. இது திருவள்ளூர்ல இருந்தும் நீங்க வரலாம். ஆஹ் ஊத்துக்கோட்டை ஜங்ஷன்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு two kilometre, one point nine around two kilometre தான் இருக்கும். ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல போயிடலாம். நீங்க Surutapalli கோவில் அப்படின்னு கேட்டீங்கனாலே அந்த ஸ்டாப்பிங்ல இறக்கி விட்டுருவாங்க. ஸோ அங்க இறங்குனீங்க அப்படின்னா கோவில் ஆப்போசிட்லயே இருக்கும். நீங்க ரொம்ப தூரம்லாம் அலைஞ்சு திரிய வேண்டிய அவசியமே இருக்காது. அப்படியே நம்ம நடந்து உள்ள போனோம் அப்படின்னா என்ட்ரன்ஸ்லயே அஞ்சு அடியில நந்தீஸ்வரர் இருக்காரு. அப்படியே நந்தீஸ்வரருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு நேரா உள்ள போனீங்க அப்படின்னா மரகதாம்பிகை சிம்ம வாகினியாக நின்ற கோலத்துல காட்சி தராங்க. அப்படியே கொஞ்சம் உள்ள போனோம் அப்படின்னா அர்த்த மண்டபத்துல ரைட் சைட்ல கற்பக விருட்சமும் லெஃப்ட் சைட்ல காமதேனுவும் இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம அப்படியே கோவிலோட வரலாறுக்குள்ள போயிருவோம். ஏன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. நீங்க தெரிஞ்சுக்காத ஒரு விஷயமாவது கண்டிப்பா நான் சொல்லுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ அதனால வீடியோவை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே கூடவே வாங்க. இந்திரனுக்கு அமிர்தம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாலோட ஹெல்ப்போட என்ன பண்றாரு, ஒரு பக்கம் அசுரர்களையும் ஒரு பக்கம் தேவர்களையும் நிறுத்திட்டு வாசுகி பாம்பை வந்து கயிறா யூஸ் பண்ணி மந்திர மலையை வந்து மத்தா யூஸ் பண்ணி கடையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு வழியா நமக்கு எப்படியும் அமிர்தம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் செம ஜாலியா இருக்காரு. கடைசியில இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கிற இது தாங்க முடியாம வலி தாங்க முடியாம அந்த வாசுகி பாம்பு என்ன பண்ணுச்சு, பாய்சனை கக்கிருச்சு. அடக்கடவுளே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு நம்ம தலைக்கிட்ட ஐடியா கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட போறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே சிவன் என்ன சொல்றாரு, கொண்டு வாங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தலை ஸ்டைல்லயே சொல்ற மாதிரி சொன்னாரு. அதுக்கப்புறம் அதை வாங்கி அவர் குடிச்ச உடனே நம்ம பார்வதி தேவி பயந்து போயிட்டாங்க. ஐயோ இவர் இவ்வளவு பெரிய பாய்சனை குடிச்சிருக்காரு, என்ன ஆகும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொண்டையை வருடி கொடுக்க அந்த பாய்சனோட பவர் குறைஞ்சு அது அப்படியே தொண்டையில நீல நிறமா நின்னுடுச்சு. அதனால சிவனை நம்ம நீலகண்டன்.